முகம் பல பல பலன்னு இருக்கணும். அதே சமயம் என்னுடைய தலைமுடியை கரு கரு கருன்னு வளரணும்னா என்ன செய்யலாம்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஹேர் ஆயிலோடைய வடவை வந்துட்டு நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே தரேன். எப்படின்றத இந்த வீடியோவில் கடைசி எண்டில் பார்க்கலாம். இருபது வெத்தலை ஃப்ரெஷ்ஷான வெத்தலை எடுத்திருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்திருக்கேன். நாலஞ்சு கொத்து வேப்பிலை கொழுந்தாக எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையும் எடுத்திருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான சங்குப்பூ எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். பிஞ்சாக இருக்கிற கற்றாழை மூணு கொத்து எடுத்திருக்கேன். நல்லா நாலஞ்சு தடவை தண்ணி போட்டு நல்லா அலம்பி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். கற்றாழை மட்டும் க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி ஒரு ஏழு தண்ணி போட்டு நல்லா கழுவிக்கிட்டு ஏழாவது தண்ணியில் மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு அப்படியே போட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரெஷ்ஷான இலை எல்லாமே நாலஞ்சு தடவை தண்ணி போட்டு கழுவிட்டு தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஆவாரம் பூ மட்டும் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல. நான் நாட்டு மருந்து கடையில் ட்ரையாக இருக்கிற ஆவாரம் பூவை ஒரு கப் அளவுக்கு வாங்கி அதுவுமே போட்டுக்கிட்டேன். எல்லாமே தண்ணி ஊற்றாமல் மிக்சி ஜாரில் அரைக்க நான் ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப டைம் எடுத்தனால நான் அப்படியே என்ன பண்ணிட்டேன், கிரைண்டரில் போட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சதை நம்ம வடவை மாதிரி தட்டணும். வடவை மாதிரி தட்டுறதுக்கு பேப்பர்லலாம் போட்டோன்னா நம்ம இதில் இருக்கிற லிக்விடு ஜெல் எல்லாமே அந்த பேப்பரே இழுத்துக்கும். அதனால் பெரிய வாழை இலையாக போட்டு வாழை இலையிலே வடவம் போல் நம்ம தட்டி தட்டி எடுத்துக்கலாம். வாழை இலையில் தட்டினனால நமக்கு அந்த ஜெல்லு ஃபுல்லாகவுமே எதுலேயுமே போகாமல் அந்த வடவத்திலே நமக்கு அப்படியே ஃபுல்லாகவே கிடச்சிரும். வீட்டுக்குள்ளேயே நிழல்லே மூணு நாளாக காய வச்சு எடுத்துக்கிட்டேன். பின்னாடி திருப்பியும் முன்னாடி திருப்பியும் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வடவம் ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்காக இந்த வடவை வந்துட்டு உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஒத்துக்குச்சுன்னா விளக்கெண்ணையும் நீங்கள் ரெண்டு இடமே ஈக்குவலாக ஒரு இரும்பு சட்டியில் ஊற்றிக்கிட்டு இந்த வடவத்தை போட்டு தீயை ரொம்ப குறைச்சி வச்சு காய்ச்சி வடிகட்டி நம்ம தலையில் தேய்ச்சிக்கிட்டே வந்தோன்னா கொட்டின முடி திரும்பி வளர செய்யும். நம்ம இதில் போட்டிருக்கிற தழை எல்லாமே ஃப்ரெஷ்ஷான தழை. அதே சமயம் தலைமுடி வளர்கிறதுக்கும் போட்டிருக்கோம். ஐயோ என் உடம்பு குளிர்ச்சியாக இருக்குமே அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. நம்ம கொதிக்க வைக்கிறனால நமக்கு எதுவுமே ஆகாது. அட என்னப்பா இந்த தழையெல்லாம் போய் ஃப்ரெஷ்ஷாக நான் போய் பறிச்சுட்டு வந்து அதை காய வைக்கிற அளவுக்குலாம் எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்கள் வீடு தேடி இந்த ஹேர் ஆயில் வடை வந்துட்டு நான் ஃப்ரீயாகவே தரேன். நான் சின்ன குழந்தைங்கள வந்து பெரியவங்க யூஸ் பண்ணுற அளவுக்கு குளியல் பொடி சேல் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும் இந்த குளியல் பொடி. யாருக்கெல்லாம் இந்த குளியல் பொடி வேணுமோ அவங்கெல்லாம் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி கொரியர் போடப்படும். அரை கிலோ குளியல் பொடி வாங்குறவங்களுக்கு பத்து வடவை போட்டு ஒரு பேக்கெட் பண்ணி இது ரெண்டுமே நான் போட்டு விட்டுருவேன். கால் கிலோ குளியல் பொடி வாங்குறவங்களுக்கு அஞ்சு வடவும் ஒரு பேக்கெட் போட்டு குளியல் பொடியோடு சேர்ந்து இந்த வடவமும் உங்களுக்கு சூப்பராக வந்து சேரும். இந்த ஹேர் ஆயில் வந்து எப்படி காய்ச்சணுன்றதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.